அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன், இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணும் பொழுது எந்தெந்த ராசி மற்றும் லக்னத்துக்கு வந்து எந்த மாதிரி வரன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ கடகராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் இந்த கடகராசி கடகலக்னத்தில் பிறந்தவங்க தரிசனம் செய்யும் பட்சத்தில் எந்த விதமான வரன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அப்படின்னு பார்த்து அந்த தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குவது மிக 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 அவசியம் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏன் அப்படின்னா, நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், பணம் வருமா, என்ன கலர் சட்டை போடுவீங்க, என்ன சாப்பிடுவீங்க, யார் கூடயான பிரச்சனை வருமா, சண்டை வருமா, போன காரியம் வெற்றி அடையுமா இல்லை தோல்வியில் முடியுமா, இந்த மாதிரி உங்களுடைய சகல விதமான வாழ்க்கை சம்பவங்களையும் நிர்ணயம் செய்வது உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதர்வைஸ் இந்த அம்மாவை நீங்க தரிசனம் பண்றீங்க அப்படின்னா தசை நடத்தும் கிரகத்தின் அனுகிரகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த அம்மா அருளக்கூடிய அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைச்சிடும். அந்த அம்மா அருள்வதற்கு எப்பயுமே ரெடி தான், ஓகேங்களா? அதை நீங்கள் அந்த வரன்களை பெறுவதற்கு தகுதியாக்கி கொள்ளுதல் அப்படிங்கிறது தான் இந்த தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தல் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் எல்லா காணொலியிலையும் சொல்லிட்டே வரேன் அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் இதை வந்து டக்குன்னு மனசுல பட்டு கெட்டியாக பிடிச்சிப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான், ஓகேங்களா? அதர்வைஸ் தசை நடத்தும் கிரகம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலே தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்ற அர்த்தம். அந்த மாதிரி நிலைமையில நீங்கள் போய் வேண்டிங்கனாலோ இல்லை அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பூஜை அறையில் அங்கேயே நீங்கள் சகலவிதமான சேவைகள் செய்து பணிவிடைகள் செய்து அருள் பெற நினைச்சா கூட 100% அந்த அம்மா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதை பெறுவதற்கு நீங்கள் தகுதியா என்றால் தசை நடத்தும் கிரகம் மனசு வைத்தால் மட்டும்தான் உண்டு என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது அப்படின்னு எளிதாக எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலியை வந்து கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன்ல. அதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்கர்ல் பண்ணி மேலே போங்க, அதை தள்ளி பாருங்க, ஓகேங்களா? அதுக்கு மேலேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குதல் வேண்டும், எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். தயவு செய்து பார்த்து அறிந்து புரிந்து தெரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. ஓகேங்களா? இப்ப விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த கடகராசி கடகலக்னத்துல பிறந்தவங்களுக்கு அந்த அம்மா என்ன கொடுப்பாங்க வரனா, நீங்க வந்து பார்வதி எனப்படுகிற கொற்றவை எனப்படுகிற அம்பாளை எங்க வணங்கினாலும் சரி, இப்ப சொல்ல போற பலன்கள் எல்லாம் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் மதுரை மீனாட்சி அம்மன் என்பது ஆகச்சிறந்த மகிமை வாய்ந்த ஒன்று என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மொத்தம் 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது எல்லாத்துக்குமே மூலவர் யார் அப்படின்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? இப்போ விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த கடகராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் தரிசனம் செய்யும் பட்சத்தில் எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா பாருங்க, இந்த கடகராசி கடக லக்னத்துல பிறந்தீங்க உங்களுக்கு இதுதான் கிடைக்கும். பார்வதி அம்மன், அம்மன் தெய்வம் சாந்தமா இருக்கிற எந்த அம்மனை வேணாலும் வணங்கலாம். ஓகேங்களா? இதுதான் கிடைக்கும். இப்போ என்ன சொல்ல போறோம்னா அதுதான் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? பாருங்க, நீங்கள் அந்த அம்மனை தரிசனம் செய்யும் பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க ஆலயத்துக்குள்ள காலை வச்சாலே சரிங்க. நீங்க அந்த மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துல காலை வச்சாலே சரி, இது என்னடா இது நம்ம இடம் மாதிரி தெரியுதே, நம்ம எங்கேயோ இதுல ரொம்ப சம்மந்தப்படும் உங்களுக்கு, ஏன் வாழ்ந்த மாதிரி தெரியுதே, நம்ம இடம் மாதிரி தெரியுதே அப்படின்ற ஃபீலிங் கம்பல்சரி வரும். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. மதுரை மீனாட்சி அம்மன் அம்பாள் ஆலயத்துக்குள்ள அம்பாளுக்கு தனி ஆலயம் இருந்து அந்த ஆலயத்துல நீங்க கால் வச்சீங்கன்னா இந்த மாதிரி தோணும், தோணியே ஆகணும். அப்பதான் நீங்க வந்து கடகராசி கடக லக்னம் மெயின் லக்னத்துல பிறந்ததா அர்த்தம், இல்லைன்னா தப்பா இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேவா? அப்புறம் உங்களை பற்றி சிந்தனைகள், உங்களை பற்றிய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே சேஞ்ச் ஆகும். அங்க போனீங்கன்னா உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்ளுதல் நடக்கும். அங்க போனீங்கன்னா இது கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி உடலில் உள்ள சகலவிதமான நோய்களுக்கும் மர்மஸ்தான உறுப்பு நோய்கள் வரைக்குமே அங்க போனீங்கன்னா தீர்வு கிட்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் உடல் பலம், தெம்பு, திராணி, நோய் எதிர்ப்பு சக்தி, இது எல்லாமே நீங்க போனீங்கன்னா அதிகமாகும். உள்ள போனாலே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். இது என்னோட இடம், இது வந்து எனக்குன்னு விதிக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறது வந்து நல்லா தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பக்தியோட போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இதெல்லாம் நல்லா தெரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் அங்க லட்சணம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. இதே லக்னமும் முடிவு செய்யும். ஒரு உருவம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது லக்னமும் முடிவு செய்யும். அப்படிங்கிற பட்சத்துல அங்க லட்சணம் நீங்க போங்க பாருங்க. அங்க லட்சணம்னா அந்த கரெக்டான ஒரு வடிவம், உருவம், தேக திருத்தம், இது வந்து கிடைக்கும். எப்படிடா நான் இப்படியெல்லாம் தொப்பை, எனக்கு கூட தான் பெரிய தொப்பை இருக்குது, இந்த மாதிரி தொப்பையெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே தேக திருத்தம் அப்படின்றியே, என்னடா உனக்கு சொல்ல வர நீ அப்படின்னா, அப்படிதான். என்ன பண்ணுவீங்க அங்கே போனீங்கன்னா வாக்கிங் போவீங்க, தேகத்தை திருத்தமாக நீங்கள் வந்து முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, ஒரு ஜிம்முக்கு போவீங்க, நடைப்பயிற்சி எடுத்துப்பீங்க, 8 போடுவீங்க, 11 போடுவீங்க, 7.5 போடுவீங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சோம்பேறித்தனம் விட்டு ஓடி போயிடும். அங்கே போனீங்கன்னா அழகா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுக்கு வழிவகுக்கணும் உங்களுக்கு அப்படின்னா அங்கே தான் அந்த அம்மா தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி உடல் மேலே, உங்க மேலே, உங்க மேலே அக்கறை அப்படிங்கிறது அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக வரும், 100% வரும். இதை வந்து என்னன்னா கண்டினியூஸாக வந்து அந்த ஒரு வேண்டுதல், அது பின்னாடி சொல்கிறேன் எப்படியெல்லாம் வேண்டணும், எப்படியெல்லாம் வந்து சரணடையணும் அப்படின்னு பின்னாடி சொல்கிறேன், கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்த வேண்டுதலை நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா தானாக இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜிம்முக்கு போகிறது, ஓடுறது, ஜாக்கிங் போகிறது, 8 போடுறது, நடைப்பயிற்சி, இதெல்லாமே வந்துடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் ஒரு இடத்துல வந்து ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சோங்களேன், 10 பேர் இருக்காங்க, உங்கள் பேர் வந்து கவின்னு வச்சோங்களேன், ஒரு 10 பேர் உட்காந்துக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணலாம், இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு. இருப்பா கவி வந்துட்டோம், அவன் வந்தால் தான் முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது பாருங்க. மதிக்கிறது, மதிக்கிறது அந்த அந்த தனித்த ஆளுமை உங்களை மதிக்கிறது, ஒரு 4 பேர் மதிக்கிறது. அந்த மாதிரி ஒரு இந்த இந்த ஆலயத்துக்கு போய் நீங்கள் வேண்டிங்கன்னா அவங்க 10 பேர் வந்து சொல்லுவாங்க, அவன் வந்தால் சொல்லிக்கலாம் விட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துருவாங்க. ஆனால் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அவன் வந்தால் தான் முடிவு எடுப்பாங்க. அந்த மாதிரி மதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை எல்லாமே அந்த அம்மா கையில தான் இருக்கு இந்த கடகராசி கடகலக்கணத்துல பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி மிடுக்கு, அங்க போனீங்கன்னா அந்த தெம்பு, திராணி, ஒரு மிடுக்கான ஒரு தோற்றம், இது எல்லாமே கிடைச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி அதிகார தோரணை அதுவும் கிடைச்சிரும். மேலும் ஒரு ஆத்ம திருப்தி அங்க போனீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும்.
1000 டைம்ஸ் வந்து கிடைச்சிடும் ஆத்ம திருப்தி. இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிற உட்ரா பார்த்துக்கலாம் அப்படிங்க. அங்கே போனீங்கன்னா உட்ரா பார்த்துக்கலாம். இந்த கமல்ஹாசன் சொல்லுவாங்கள, என்னமோ சொல்லுவானே, இந்த துப்பாக்கியெல்லாம் எடுத்து சுட்டுவிட்டு என்ன சொல்லுவான், வீரங்கெல்லாம் நான் பேசுறது பாரு, வசனம் எழுதுந்து எவன் தெரியல, வீரங்கெல்லாம் முக்கியமான நேரத்தில் ஏதோ ஒரு இடத்துல உட்ரா பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு கெட்டப்பு, அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம், மன உறுதி அங்கே கண்டிப்பாக கிடைச்சிடும் நீங்கள் போனீங்கன்னா. கடகராசி கடகலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு மெயினாக லக்னம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் இந்த ஜென்மத்தை நோக்கிய நீங்கள் எதற்காக இந்த பிறவியை நீங்கள் எடுத்திருக்கிறீர்களோ அந்த பிறவி அப்படின்ற அந்த பிறவி கர்மா சார்ந்த விஷயம். இந்த ஜென்மத்தை கர்மாவை நோக்கிய பயணம் நீங்க அந்த அம்மா எங்க ஆலயத்தில் வேணும்னாலும் அப்படிதாங்க, ஓகேங்களா? அதனுடைய பயணம் வந்து சரியான பயணமா உங்களுக்கு வந்து மாறும். வாழ்க்கையின் சரியான திசைக்கு நீங்க வந்து திரும்புகிறீர்கள் என்று அர்த்தம். ஒவ்வொரு டைம் நீங்க வந்து பரிகாரம் பண்ற மாதிரி தான் கணக்கு. ஒவ்வொரு டைம் நீங்க தரிசனம் பண்ணும் பொழுது சரியான பாதைக்கு நீங்கள் திரும்புகிறீர்கள். கர்மாவை நோக்கிய பயணம் அதிவேகமாக நடைபெறுகிறது. வாழ்க்கையின் சரியான பாதைக்கு திரும்புகிறீர்கள் என்று அர்த்தம். அப்புறம் நல்லா புரிஞ்சுக்குங்க, நீண்ட ஆயுள், நீடித்த ஆயுள் கிடைச்சிடும். பாருங்க, லக்னாதிபதி வந்து அங்க போய் கெட்டு போயிட்டாரு, இங்க போய் கெட்டு போயிட்டாரு, அதனால ராசி இருந்து எடுக்கணும், அதெல்லாம் அம்பக்கு நோ சான்ஸ். கெட்டு போனா கெட்டு போனது தாங்க லக்னம், ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான். ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கவங்க கூட முழிச்சுக்குவாங்க. லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரு, லக்னம் கெட்டு போச்சு அப்படின்றவங்க கூட முழிச்சுப்பாங்க. இப்போ அப்படியே முழிச்சு அப்படியே வேகமா எழுந்திருப்பாங்க இந்த ஆலயத்துக்கு நீங்க போனீங்கன்னா. அதே மாதிரி அதிர்ஷ்டம் அங்கதான் இருக்கு, அந்த அம்மா தான் கொடுக்கணும். தனம் அந்த அம்மா தான் கொடுக்கணும். தெய்வ கடாட்சம் முகத்தில் தெரியுது படுறா, தெய்வம் மாதிரி இருக்காண்டா அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த தெய்வ கடாட்சம் அந்த அம்மா கையில தான் இருக்கு. அப்புறம் உங்களை நீங்களே நேசித்தல் சொல்லுவாங்க எல்லாருமே. ஒரு 10 ரூபா சம்பாரிச்ச, ஒரு 10 ரூபா நீ சம்பாரிச்சிட்ட, பாக்கெட்ல வச்சிருக்கிற, நடந்து போற, யாராவது ஒருத்தர் ஐயா சாமி எனக்கு தர்மம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்றாங்க, 10 ரூபாய் எடுத்து கொடுத்துட்ற. நீ கஷ்டப்பட்டு அந்த 10 ரூபா சம்பாரிச்ச, சிறந்த உழைப்பை போட்டு அதை வந்து சம்பாரிச்ச. ஆனா நீ போயிட்டு இருக்கும்போது தர்மம் பண்ணுங்கன்னு கேட்டாங்க, கொடுத்துட்டேன். நீ தர்மம் பண்ணிட்ட, நீ தர்மவானா மாறிட்ட, ஓகேவா? ஆனால் அந்த 10 ரூபாயில உனக்கு என்ன பண்ணிக்கிட்ட ஒரு டீ சாப்பிட்டியா, ஒரு பன்னு சாப்பிட்டியா, இல்லை உனக்குன்னு ஏதாவது வாங்கிக்கிட்டியா, உனக்கு நீ என்ன செஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறது தான் உன்னை நீயே உங்களை நீங்களே நேசித்தல் அப்படின்னு. உங்களுக்கு என்ன பிராப்தம் உங்களுக்கு, அதுதாங்க சொல்றது மெடிடேஷன் அப்படிங்கிறது. உனக்கு நீ பாரு முதல்ல, உன்னை நீ நேசி, உங்களை நீங்க நேசித்தாலே வாழ்க்கையின் அர்த்தம் புரிஞ்சிருங்க. அங்கதான் இருக்கு விஷயம். அந்த 10 ரூபா உங்களுக்கு உதவாம போயிடுச்சு இல்லையா, அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ தான தர்மம் பண்ணா கூட உங்களுக்கு அந்த கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிங்க, ஆனா போயிடுச்சு. ஆனா உங்களை நீங்க நேசித்தீங்கன்னா அதுல ஒரு 5 ரூபாய் உங்களுக்கு செலவு பண்ணிப்பீங்க, மீதி 5 ரூபாய் வந்து கொடுப்பீங்க. அதுதான் அங்க நடக்கிற விஷயம். இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து அந்த அம்மா கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி உடல்ல வந்து குறைகள் இருக்கும் பட்சத்தில், எந்த குறையா இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த விஷயங்கள்ல குறைகள் இருக்கும் பட்சத்தில், தலைவலி இருந்தால் தலைவலி போயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீசிங் ட்ரபிள் இருந்தால் வீசிங் ட்ரபிள் போகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிபி, ஹார்ட் ப்ராப்ளம், இது மேக்ஸ் ராஜ உறுப்புகள் அட்லீஸ்ட் உங்களுக்கு இது இருக்குன்னு வந்து காமிச்சு கொடுத்துரும் அங்கே போனீங்கன்னா. அப்போ என்ன பண்ணுவீங்க? நிவர்த்தியை வந்து தேடுவீங்க. அப்போ சகல விதமான நோய்களுக்கும் உடல் குறைகளுக்கும் அங்கே சொல்யூஷன் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் அறிவு திறன், புத்தி கூர்மை அதிகமாக அங்கே போனீங்கன்னா உங்களை வீழ்த்தவே முடியாதுங்க. அப்பேற்பட்ட திறனை வந்து கொடுத்துரும் அங்கே போனீங்கன்னா. அதே மாதிரி சகல தோஷங்களும் விட்டு போயிடும். பாருங்க, லக்னத்துல குரு இருந்தா கோடி குற்றங்கள் நீங்கும் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. சுக்கிரன் இருந்தா அது ஒரு பர்சன்டேஜ் போடுறாங்க மூல நூல்ல. சுக்கிரன் இருந்தா, புதன் இருந்தா, எந்த கிரகம் இருக்குதோ சுபகிரகங்கள், இயற்கை சுபர்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே லக்னத்துல இருந்தா சம் பர்சன்டேஜ் வந்து தோஷம் இல்லாம ஜாதகம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. இது வந்து பொதுவா எழுதுறது. ஆனா 9ஆம் அதிபதி உங்க ஜாதக பிரகாரம் லக்னத்துல இருந்து உட்காந்தா தோஷம் போகும், 100% போகும். அவர் வேறு ஆதிபத்தியம் வாங்கக்கூடாது, வேறு ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியம் இன்னொன்னுக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். 9ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி கெட்ட ஆதிபத்தியம் வந்து வாங்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் லக்னத்தில் உட்காந்தா போயிருன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நீ லக்னாதிபதியை நீங்க தூக்கி பிடிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்களும் விட்டு விலகும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதே மாதிரி பிரபலம் அடைதல். எப்படி பிரபலம் அடைதல்? எந்த மாதிரி பிரபலம் அடையுது? ஏதாவது இந்த யூடியூப்ல பேசுறது, இல்லைன்னா ஒரு ஷார்ட்ஸை போடுறது, இல்லைன்னா இது பண்ணுறது, இல்லை ஒரு 10 பேருக்கு வந்து தெரிகிற மாதிரி ஒரு மக்கள் சேவை பண்ணுறதுல வந்து பிரபலம் அடைகிறது. அதாவது வெளியில உங்க பேர் வந்து வெளியில வரும். ஓ அவரா, அவர் இது பண்ணிட்டு இருக்கிறாருல்ல, அந்த மாதிரி பிரபலம் அடைதல் அப்படிங்கிறதும் அங்கதான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தம், ஆகச்சிறந்த சாந்தம். ஏன் அப்படின்னா அமைதி பாருங்க, அமைதி மாதிரி ஒரு உண்மையான விஷயம் உலகத்துல எதுவுமே கிடையாது. அமைதி கிடைச்சிரும் உங்களுக்கு அங்க போனீங்கன்னா. அமைதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயத்திலிருந்து உங்களை காப்பாத்திரும். அமைதியா நீங்க மட்டும் இருந்துட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, பிரச்சனையா இருந்தாலும் சரி, பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அமைதியை வந்து நீங்க கடைபிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமா எந்த விஷயமா இருந்தாலும் காப்பாற்றப்படுவீர்கள். அந்த மாதிரி சாந்தம் அப்படிங்கிறது வந்து அங்க வந்து வந்துடும். அப்புறம் வீழ்ச்சியின்றி வாழ்தல், நல்லா புரிஞ்சுக்கங்க. வீழ்ச்சியின்றி வாழ்தல் எப்ப நடக்கும்? தசா நடத்தும் கிரகத்தை நீங்கள் வந்து அனுசரிக்கணும். அப்போ வந்து வீழ்ச்சியின்றி வாழலாம். ஓகேங்களா? லக்னாதிபதியை தசா நடத்தும் கிரகத்தை நீங்கள் வந்து அனுசரிக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கை சம்பவங்களை வந்து நேர்படுத்தி கொடுத்துரும். அதான் 10 ரூபா கிடைக்கிறது உங்களுக்கு. ஓகேங்களா? அதை வந்து அனுபவிச்சையா நீ அப்படின்னா இந்த அம்மா தான் கொடுக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சியின்றி வாழ்தல். உங்களுக்கு பிராப்தம் இருக்கா? எவ்வளவோ சம்பாதிக்கிறாங்க. ஒரு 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 3 ஏக்கர் 4 ஏக்கர் நிலம் இருக்குது, தரிசா கிடக்குது. அது வந்து 15 கோடிக்கு போகும். யார் இல்லைன்னா உன் 15 கோடி நீ பார்த்துருக்கிறியா? பார்க்கல. அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறோம்ல, பார்க்கல. இன்னைக்கு உங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இருக்காது, ஒரு குடும்ப செலவு பண்றதுக்கு காசு இருக்காது, ஒரு வைத்திய செலவு பண்றதுக்கு காசு இருக்காது. ஆனால் 15 கோடி அங்கே சும்மா கிடக்கும், அது தரிசாவும் கிடக்கும். அந்த மாதிரி பிராப்தம் அப்படிங்கிறது வந்து அனுபவித்தல் அப்படிங்கிறது அந்த அம்மா கையில தான் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் மனோ வலிமை கூடும். பாருங்க, ஒரு சலனம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு விஷயம் சொல்லும்போது டக்குன்னு வந்து சலனமாகி அந்த விஷயத்துல வந்து அந்த விஷயம் உங்களை ஆட்கொள்ளும். சலனமானீங்கனாலே அந்த ஒரு விஷயம், எந்த விஷயத்துக்காக நீங்க வந்து சலனம் அடைகிறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களை தொத்திக்கும். உங்களுடைய செயல்பாட்டையே வந்து இந்து தர்மம் அகங்காரம் தான் சொல்லுது. நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ நீங்க சலனம் அடைஞ்சீங்கன்னா வந்து அந்த விஷயம் வந்து டக்குன்னு உங்களை வந்து தொத்திக்கும். அமைதி, மனோ வலிமை, தைரியம், தன்னம்பிக்கை, கவலைப்படாத ஒரு சூழ்நிலையில வாழ்றது, அந்த மனோ தைரியம் அது வந்து கொடுத்துரும். அப்ப வந்து எந்த விஷயத்துக்கும் நீங்க வந்து சரணப்படவே மாட்டீங்க. மன உறுதி என்பது ஆகச்சிறந்த ஒன்று அப்படிங்கிறத வந்து அந்த அம்மா கொடுத்துரும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகமாகும். அதே மாதிரி நல்லா புரிஞ்சுக்குங்க, கவர்ந்து இழுக்கும் சக்தி. சத்தியமா சொல்றேங்க, அந்த அம்மாவை நினைச்சு மெடிடேஷன் பண்ணீங்கன்னா கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்வையே வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசமா மாறிடும், எல்லாம் தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. கவர்ந்திழுக்கும் சக்தி, முகக்கலை, கவர்ந்திழுக்கும் சக்தி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி பின் நடப்பதை முன்கூட்டியே அறியக்கூடிய வலிமை, சக்தி, அமானுஷ்ய சக்தியும் உங்களுக்கு நிச்சயமாக அருளிவிடுவார் அந்த அம்மா.
இவ்வளவு விஷயங்களை இந்த கடகராசி கடக லக்னம் மெயின் ராசி 50% தான், லக்னம் 100%. ஓகேவா? இவ்வளவு விஷயங்களை இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மா தாய் வந்து அருளுவதற்காக காத்திருக்கிறார். நார்மலாகவே இந்த கடகராசி கடக லக்னம் அப்படின்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தாய் சார்ந்த விஷயம், அந்த காலபுருஷ தத்துவப்படி தாய் சார்ந்த விஷயம், தாயின் அன்பு, தாயின் பாசம், அதற்கு ஈடு இணை ஏது அப்படின்றது வந்து அருளப்படுகிறது. அதுக்கு வந்து நண்டு கொடுத்துருப்பாங்க பாருங்க. அந்த நண்டு பார்த்தீங்கன்னா, நான் கூட வந்து ராமேஸ்வரம் போயிருக்கும்போது பார்த்தோம், ஒரு நண்டு நின்றுட்டு இருக்குது, அது மேலே 1000 குஞ்சுகள் வந்து ஏறி உட்காந்துக்குது. சில நண்டுகள் அப்படியே செத்து போயிடணும் அப்படின்னு கூட அருளப்படுகிறது. அந்த குஞ்சுகளை வந்து சுமந்ததுனால அது அப்படியே இறந்துருது, அதை சுமந்துக்கிட்டே அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. எல்லா குஞ்சும் அப்படி கொச்ச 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 மேலே ஏறி உட்காந்துக்குது. அந்த அளவுக்கு தாய் பாசம். அந்த பாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த அம்மனை எப்படி எல்லாம் வணங்கலாம் அப்படின்னா, லைட்டாக ரூட்டு மாறிட்டேன்னு நினைக்கிறேன். இவ்வளவு விஷயங்களை வந்து இந்த கடகராசி கடக லக்னத்துக்கு அருள்வதற்காக, வரனாக அருள்வதற்காக அந்த அம்மா வந்து காத்திருக்கிறாங்க. இது வந்து கிடைக்குமா உங்களுக்கு அப்படின்னா, தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தால் மட்டுமே கிடைக்கும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளணும். ஓகேங்களா? மடை திறந்த வெள்ளமாய் உங்கள் மீது பாயும் இந்த அம்மா அருளக்கூடிய பலன்கள் எல்லாமே. ஓகேங்களா? இந்த அம்மாவை எப்படி வணங்குறது நம்ம அப்படின்னு வந்து பார்க்கலாம். இந்த அம்மாவோட காரகம் தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நெல் வந்து காரகம் வந்து அருளப்படுகிறது. அப்போ என்ன பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு கொஞ்சம் ஒரு 10 நெல் எடுத்து போட்டு ஊற வச்சுட்டு, அடுத்த நாள் காலையில் திங்கக்கிழமை மெயினாக திங்கள் வந்து ரொம்ப நல்லது. திங்கக்கிழமை 6 to 7 சந்திர ஓரை, இந்த நேரத்தில் வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிடணும். அப்போது அந்த அம்மாவோட காரகங்கள் உடம்புல ஏறும். அப்போது அந்த திங்கக்கிழமை போய் அந்த அம்மாவை வணங்குனீங்கன்னா அது எப்படி கனெக்ட் ஆகும் பாருங்க, அழகாக பூர்த்தி ஆகும். உங்களுடைய எண்ணங்கள் பலிக்க தொடங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்புறம் வீட்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடி, இது அப்புறம் முருங்கை மரம், இதை வச்சு நல்லா வளர்த்தணும். அது வந்து பட்டு போயிடக்கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆகச்சிறந்த முறையில் வளர்த்தோம்னா அது ஒரு பிராப்தம். அப்புறம் அது ஒரு ப்ராப்ளம். அதை பார்க்க பார்க்க அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து உங்களுக்குள்ளே வரும். அதே மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த அம்மாவை வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இப்போ சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். கண் கூட நீங்கள் வந்து அறிவிங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நேரத்தில் அந்த அம்மாவுக்கு ஒரு பச்சரிசியில் பொங்கல் வச்சு அழகாக படைச்சி பூஜித்து பார்வதி அம்மனுக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மனை கூட வணங்கலாம். ஓகேங்களா? மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் நீங்கள் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். தமிழஞ்சங்களே, அன்பு தமிழஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவன எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழஞ்சங்களே, நன்றி.